காரைக்குடி அருகே சாக்கோட்டை தேர் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பதினைந்து ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி அருகே சாக்கோட்டை தேர் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த பதினைந்து ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு எட்டு மைல் தூரமும் நடுமாடு பிரிவிற்கு ஏழு மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டது. பெரிய மாட்டு பிரிவில் ஏழு ஜோடி மாடுகளும் நடுமாடு பிரிவிற்கு எட்டு ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டிகள் துவங்கியவுடன் மாடுகள் சீறி பாய்ந்து ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை சாக்கோட்டை, காரைக்குடி, கண்டனூர், பீர்க்கலைக்காடு, பழையூர், சிறுவயல் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து வந்த பார்வையாளர்கள் சாலையின் இரு மருங்கிலும் இருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர். பெரிய மாட்டு பிரிவில் மாட்டு வண்டிகள் ஒன்றையொன்று முந்திச் சென்று இறுதி வரை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் வரவேற்று கார்பட்டுமே கார்பட்டுமே கட்ட கட்ட முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே
ஓடு போடு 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 போடு
மாடு மறிக்காம எடுத்து ஓட்டிங்க, எடுத்து ஓட்டிக்கங்க.
ஓடு போ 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 ஓடு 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 ஓட்டுறா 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 ஓட்டுறா.
முதலாவதாக புதுப்பட்டி செல்வி மாடு முதலாவதாக.
Right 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 right.